வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு ஜிஞ்சர் சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு 2லேருந்து 3 பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத முதல்ல பார்க்கலாம். 350 gram boneless chicken medium size பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சிக்கன் பீஸை ஊற வைக்கிறதுக்கு ஒரு முட்டை, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 1/4 டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் வெள்ளை மிளகு பொடி, 1/4 டீஸ்பூன் அஜினோமோட்டோ, அது போக ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, அது வந்து தேவைன்னா காரத்துக்கு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ஒரு சின்ன சைஸ் கொடை மிளகா மீடியம் சைஸ் க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கேன் சதுரமாக. நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற மாதிரி ஒரு கலராகவோ இல்லைன்னா பல கலராகவோ யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோயா சாஸ், 2 டேபிள் ஸ்பூன் பொடியை நறுக்குன இஞ்சி, 3 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், அது போக 3ல் 1 டீஸ்பூன் வெள்ளை மிளகு பொடி, 3ல் 1 டீஸ்பூன் உப்பு, 3ல் 1 டீஸ்பூன் அஜினோமோட்டோ. முதல்ல இந்த சிக்கனில் நம்ம வச்சுருந்த ஒரு முட்டையை அடித்து ஊற்றிக்க போகிறேன். ஊற்றிட்டு அதை நல்லா ஒரு ஸ்பூனை வச்சு கலந்து விட்டுக்கோங்க. அது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா நம்ம வச்சுருந்த உப்பு, மிளகு பொடி, அஜினோமோட்டோ, இஞ்சி பூண்டு விழுது இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறம் கடைசியாக கார்ன்ஃப்ளவரை சேர்த்துக்க போகிறோம். 3 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் தேவைப்படும். எல்லா சிக்கன் பீஸும் நல்லா கலர்ற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. விட்டுட்டு இதை நம்ம வந்து அரை மணி நேரம் ஊற வைக்கணும். இது வந்து நேச்சுரல் கலராக இருக்குது. உங்களுக்கு நல்ல ரெஸ்டாரண்ட்டில் இருக்கிற மாதிரி பிரைட் கலர் வேணும்னா ஒரு சிட்டிகை ஆரஞ்சு ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. டைம் இல்லைன்னா ஒரு 10லேருந்து 15 நிமிஷமாவது ஊற விடுங்க. நல்லா ஊறினதுக்கு அப்புறமா நல்லா சூடான எண்ணெயில் ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்து தனியாக வச்சுருங்க. இந்த கார்ன்ஃப்ளவர் இருக்கிறதுனால முதல்ல நல்லா மொறு மொறுப்பாக வரும். ஆனால் அந்த கறியில் போடும்போது சாஃப்ட் ஆயிரும். நல்லா மொறு மொறுப்பாக ஒரு கோல்டன் ஆரஞ்சு கலர் இந்த மாதிரி வந்த உடனே எண்ணெயிலேருந்து எடுத்து ஒரு கிச்சன் டவலில் போட்டு தனியாக ரெடியாக வச்சுருங்க. இதே மாதிரி மிச்ச சிக்கன் பீஸையும் போட்டு எல்லாத்தையுமே பொரிச்சு ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு சிக்கன் பீஸ் அருமையாக பொரிஞ்சு வந்திருக்கு. இது தனியாக இருக்கட்டும். அடுத்து இன்னொரு பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அது நல்லா சூடானதும் நம்ம வச்சுருந்த 2 டேபிள் ஸ்பூன் பொடியாக நறுக்கின இஞ்சியை சேர்த்து ஒரு நிமிஷம் அது நல்லா சுருண்டு பச்சை வாசனை போகிறதுக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் முதல்ல பச்சை மிளகாயை சேர்க்குறேன். பொடியாக நறுக்கியிருக்கேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காரத்துக்காண்டி இது சேர்க்குறேன். இது வேண்டான்னா நீங்கள் விட்டுடலாம். அதுக்கப்புறம் வச்சிருந்த ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தில் முக்கால் வாசியை மட்டும் நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி லைட் ப்ரௌன் கலர் வந்ததுக்கு அப்புறமா மிச்சம் இருந்த கால் வெங்காயத்தை இந்த மாதிரி சதுரமாக வெட்டியிருக்கேன் அந்த குடமிளகா சைஸுக்கே. அந்த குடமிளகாயும் மிச்ச கால்வாசி வெங்காயத்தையும் சேர்த்து ஒரு நிமிஷம் அது கொஞ்சம் நல்லா சாஃப்ட் ஆகிறதுக்கு வதக்கிக்கோங்க.
ரொம்ப சுருங்க வேண்டாம், ஆனால் கொஞ்சம் சாஃப்ட் ஆகிறதுக்கு வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா அது கூட நம்ம வச்சிருந்த 3ல் 1 டீஸ்பூன் உப்பு, மிளகு பொடி, அஜினோமோட்டோ எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கிண்டு கிண்டிட்டு கடைசியாக 1 டீஸ்பூன் சோயா சாஸையும் சேர்த்துக்க போகிறோம். டார்க் சோயா சாஸ்ன்றனால 1 டீஸ்பூன் போதும். லைட் சோயா சாஸ்னால் ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம இதில் தண்ணி சேர்த்துக்க போகிறோம். உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு வந்து ட்ரையாக ஒரு கூட்டு மாதிரி வைக்கிறேன், அதனால ஒரு அரை கப் தண்ணி மட்டும் சேர்க்குறேன். உங்களுக்கு கொஞ்சம் கிரேவி மாதிரி வேணும்னா ஒரு 1லேருந்து 1.5 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது ஒரு கொதிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா இது வந்து மீடியம் ஃப்ளேமில் போட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படி கொதிக்க விடுங்க. அப்போதான் அது எல்லாம் நல்லா கம்பைன் ஆகி மிக்ஸ் ஆகி அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா கலந்து வரும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னைக்கு ட்ரையாக பண்ணுறதுனால தண்ணி வந்து கம்மியாக சேர்த்துருக்கேன். ஆனால் இன்னும் ஈரம் இருக்குது. ஒரு 2 நிமிஷம் அது கொதிச்சதுக்கு அப்புறமும் அந்த சிக்கன் பொரிச்ச சிக்கன் சேர்த்ததுக்கு அப்புறம் அந்த ஈரத்தெல்லாம் அது உறிஞ்சிரும். அதனால இப்போ சேர்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். பொரிச்சு வச்சிருக்க சிக்கனை இதில் நான் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். இருக்கிற ஈரெல்லாம் உறிஞ்சு நல்லா ட்ரையாக ஒரு ஜிஞ்சர் சிக்கன் உங்களுக்கு இப்போ தயாராயிருச்சு. ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வேணும்னா கூட ஒரு சிட்டிகை ஆரஞ்சு ஃபுட் கலர் போட்டிங்கன்னா ட்ரை ஜிஞ்சர் சிக்கன் தயார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு கறியாக வேணும்னா தண்ணி சேர்க்கும் போது ஒரு 1லேருந்து 1.5 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து அது கொதிச்சு வந்த உடனே நம்ம பொரிச்சு வச்சிருந்த சிக்கன் பீஸை சேர்த்து ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவரை 3 டேபிள் ஸ்பூன் தண்ணியில் கரைச்சி சேர்த்திங்கன்னா கறி வந்து அந்த தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் நல்லா திக்காகி உங்களுக்கு கிரேவி மாதிரி வரும். நீங்கள் சப்பாத்தி ரொட்டி கூட சர்வ் பண்ணலாம். இந்த மாதிரி ட்ரையாக பண்ணும்போது ஃப்ரைட் ரைஸ் கூட இல்லைனா சாத வகை கூட கூட்டு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நான் எக்ஸ்ட்ரா காரத்துக்காண்டி பச்சை மிளகா சேர்த்தேன். உங்களுக்கு வேண்டாம் ஜிஞ்சர் வாசனை மட்டும் போதும்னா அதை விட்டுடலாம். இது உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.